கடிகாரத்துல 12 எண்ணிக்கை இருக்கு. அப்ப முதல் 3 எண்ணிக்கை மூச்சு உள்ளிழுத்தல், 4 5 6 அப்படியே நிறுத்துதல்.
இப்போ கிளாக் வைஸ் பிரீத்திங்கை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு புரிதல் வந்து இருக்கும்.
ம் ம் ம்
இந்த செகண்ட் வரைக்கும் அதை இழுக்கணும், இந்த செகண்டுக்கு அப்புறம் விடணும். இப்போ இது புரியாதவங்களுக்கு நீங்கள் புரிய வைங்களேன், எப்படி வந்து அதை பிரீத்திங் பண்ணலாம்?
ஆமா, கடிகாரத்துல 12 எண்ணிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப முதல் 3 எண்ணிக்கை, அடுத்த 3 எண்ணிக்கை, அடுத்த 3 எண்ணிக்கை, அப்புறம் அடுத்த 3 எண்ணிக்கை.
ஓகே.
முதல்ல 1 2 3 மூச்சு உள்ளிழுத்தல், 4 5 6 அப்படியே நிறுத்துதல் உள்ள, 7 8 9 மூச்சு விடுதல்.
இழுக்கணும். உள்ள ஹோல்ட் பண்ணணும். ம் ம்.
அப்ப இழுத்தல், உள் நிறுத்தல், விடுதல்.
ஆ
விட்ட பிறகு தானாகவே அமைதிக்கு போயிடுது.
ஓகே. அந்த 3 செகண்ட் அமைதியில்.
அந்த நான்காவது நிலை.
ஆ
அதனாலதான் முதல் நிலை விழிப்பு மனம், அப்புறம் கனவு மனம், உறக்க மனம், ஆழ் மனம், அமைதி மனம்.
ம்.
அந்த நிலைக்கு இந்த மனம் போச்சு அப்படின்னா அமைதி அடையுது, அங்கேயே ஆனந்தம் அடையுது, அங்குதான் அன்பும் தோன்றுகிறது.
கண்டிப்பாக. அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 5 விரலை நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். இந்த முதல் 3 மனங்கள் நம்ம பார்க்குறோம்.
ஆமா
4வது குணமாக இந்த விரலையும் இந்த விரலையும் ஒன்றா இணைக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, சின்முத்திரை.
ஸோ இப்படி நம்ம ஒரு சின்முத்ரா வச்சு நம்ம வந்து மெடிடேட் பண்ணுறோம்.
கரெக்ட். ம்
நீங்கள் சொல்கிற அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸில் அந்த கிளாக் வைஸ் பண்ணும்போது சின்முத்ரா வைக்கும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும்?
ம். இப்ப முத்திரைகளை வந்து கைகளை பிடித்து கொண்டும் செய்யலாம். இப்ப மனசு இந்த முத்திரையில போயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேனா விட்டுக்கிட்டு இருக்கிறேனா அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ஆ ஆ
இப்ப நான், இதான் நான் பிரபஞ்சத்தோடு இணைகிறேன்.
ம். ஓகே. இந்த இப்படி.
ஆமா.
ம்.
இப்ப நான் உடலோடு இணைகிறேன், நான் மனதோடு இணைகிறேன், நான் அறிவோடு இணைகிறேன்.
ஓகே. ஆஹா. ஓகே. ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா இது உடலோடும் மனதோடும் அறிவோடும் இணைந்த நிலையில் இருக்குது.
ம்
அப்ப இதுக்கு என்னென்ன தன்மை இருக்கும்? உணர்ச்சி இருக்கும், உணர்தல் இருக்கும், இந்த அறிவு உணர்வு இருக்கும்.
ம் ம்.
ஆனா எதை வந்து டச் பண்ணல? இந்த பிரபஞ்ச உணர்வோடு டச் பண்ணல.
ஆ
அப்ப இது இந்த உலகளாவிய நிலைகள்ல தான் இந்த ஆன்மா, இந்த அறிவு, நாலாவது நிலை, நான் இந்த உலகத்தோடு இருக்கேன், இது தனியா இருக்குது, தனியா இருக்குது, இதோட சேரல.
ம் ம் ம். தனியாக இருக்கு. ஆ ஆமாம்.
அப்ப நான் என்ன பண்ணணும்? இந்த மூணையும் விட்டாதான் பாருங்க.
நாலா. ஆமாம்.
அதனாலதான் சொல்றேன், நீ இறைவனை நோக்கி கொஞ்சம் வந்தேன்னா இறைவன் உன்னை நோக்கி வருவார்.
ம். ஆ ஓகே.
அதான்
சூப்பர்.
அதுதான்ப்பா எல்லாம். அதனாலதான் என்ன சொல்றோம், எல்லாம் உன் கையிலேயே இருக்கிறது, பிரபஞ்சமே உன் கையில இருக்கேப்பா.
சிம்பிளாக முடிச்சிட்டீங்க குரு.
ஆமா ஆமா,
இந்த விரலோட இது இணையறதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய யூனிவர்ஸ் ஃபேக்டே இருக்கு.
எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. ஆமா, அதனாலதான் இது புறப்பற்று, இந்த மூன்றும்.
ம்.
இது அதான் கடந்த உள்பற்று.
சூப்பர்.
அதனாலதான் கடவுள் பற்றுனா, கடவுள் பற்றுனா ஏதோ ஒரு உருவத்தை பற்றுவது அல்ல, பிரபஞ்சத்தை பற்றுவது.
குளோபல் பீஸ் டேக்காக நம்ம கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ஆமாங்க, ஆமா
அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்கும் ஒரு அமைதிக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
பண்றாரு.
இப்படி ஒரு நிகழ்வு இருக்கும்போது மக்களுக்கு வந்து அமைதியை நோக்கி எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எதனால அமைதி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இது இருக்கிற இடத்தை விட்டுட்டு தொலைச்ச இடம் ஒண்ணு, தேடுற இடம் ஒண்ணா இருக்குது.
ம்
அதனால அமைதி என்பது புறத்தில் இல்லை, அமைதி என்பது அகத்தில் தான் இருக்குது.
ம்.